ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறிவாளிகளா இருந்தாலும் அதுல அதிகமான பேர் தோல்வி அடைகிறாங்க. ஏன் தெரியுமா? ஸ்கூல்ல டாப்பரா இருந்திருப்பான், காலேஜ்ல ஜீனியஸா இருந்திருப்பான், ஆனா லைஃப்ல ஆவரேஜா கூட இருக்கல. ஆனா அதே கிளாஸ்ல ஜஸ்ட் பாஸ் ஆனவன் இப்போ ஒரு கம்பெனிக்கு ஓனரா இருக்கலாம், சக்சஸ்ஃபுல் பர்சனா இருக்கலாம், ஒரு லீடரா இருக்கலாம். இதெல்லாம் எப்படி நடக்குது, அதெல்லாம் பத்தி தான் இந்த செக்ஷன்ல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அதிர்ஷ்டமா இல்லைன்னா சோம்பேறித்தனமா? இல்லவே இல்லை. இது ஒரு டேஞ்சரஸ் சைக்காலஜிக்கல் ட்ராப். இந்த ட்ராப்ல எல்லாரும் சிக்கியிருப்பாங்கன்னு சொல்ல வரல. அறிவாளியா இருந்தும் தோத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த வலைக்குள்ளதான் சிக்கியிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அதிகமா யோசிச்சு சரியான பதில சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதிகமா யோசிக்கிறது ஒரு சக்தி இல்லை. அந்த அதிகமா யோசிக்கிறதுக்கு ஒரு சரியான கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு நீங்களே சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வலைதான். இப்போ அறிவாளிகள் அப்படின்னு பேசப்படுறவங்க எப்படி யோசிப்பாங்க? ஒரு பிரச்சனை வந்தா அதுல இருக்கிற 10 பாசிபிலிட்டிஸ், 10 ஃபெயிலியர்ஸ், அதுல என்னெல்லாம் ரிஸ்க் இருக்கு, அந்த பிரச்சனைக்கு என்னென்னலாம் செய்யலாம், இந்த மாதிரி அவங்களோட மூளை யோசிச்சுக்கிட்டே இருக்கும், நிற்கவே செய்யாது. சைக்காலஜி கான்செப்ட் படி அதிக இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்களுக்கு ஃபியூச்சர் ஃபெயிலியர்ஸ் எல்லாமே அவங்க மைண்ட்ல உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால என்ன நடக்குது? ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தாமதமாகுது, தவறான முடிவு எடுத்துருவோமோன்னு ஒரு பயம், எடுக்கிற முடிவுல ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இதனாலதான் அவங்களால உடனே ஒரு முடிவெடுக்க முடியாது. இதை தான் ஓவர் திங்கிங் உங்களை அடுத்த கட்டத்தை முடிவெடுக்க விடாம தடுக்குது. இப்போ ஒரு ரியல் லைஃப் எடுத்துக்கிடுவோமே. ஒரு காலேஜ் MBA டாப்பரா இருக்கிறான். அவன்கிட்ட 5 இயர்ஸ்க்கான ஸ்டார்ட் அப் பிளான்ஸ் இருக்கு, மார்க்கெட் அனலைசிஸ் இருக்கு, ரிஸ்க் கல்குலேஷன் இருக்கு. ஆனா அவன் இன்னும் ரெடி ஆகல, பர்ஃபெக்ட் டைம்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ 5 வருஷம் கழிச்சு என்ன ஆகுது? அவனோட ஐடியா எல்லாமே அவுடேட்டட் ஆயிட்டு, ஆனா மத்தவங்க அதை ஆல்ரெடி எக்ஸிக்யூட் பண்ணிடுறாங்க. இப்போ அதே MBA முடிச்சவன் ஒரு ஆவரேஜ் திங்கரா இருக்கிறான், குறைவான பிளானிங் வைக்கிறான், அவனுடைய பிளான்ஸ் எல்லாத்தையுமே செயல்ல காமிக்கிறான். மிஸ்டேக்ஸ் வந்தாலும் ஃபெயிலியர் ஆனாலும் அதுல இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கிட்டான். இப்போ உள்ள காலத்துல எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கான சக்சஸா இருக்கும். இன்னும் கூட ஒரு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கலையா? இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கும். ஒரு அரசன் ஒரு நாள் 2 நபர்களை சந்திக்கிறாரு. ஒருத்தன் நல்ல திறமசாலி, இன்னொருத்தன் சாதாரணமா அம்பு ஏறவன். இப்போ அந்த ராஜா அந்த 2 பேத்துக்கும் ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாரு. ஒரு மரத்துல இருக்கிற பழத்தை குறி பார்த்து ஒரே அம்புல அடிக்கணும். இப்போ அந்த திறமசாலி என்ன பண்றான்? காத்தோட டைரக்ஷன், அந்த மரத்தோட ஹைட்டு, அம்புக்கான ஸ்பீடு எப்படிலாம் பண்ணா தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசனை பண்ணிக்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறான். ஆனா அந்த சிம்பிளா அம்பு ஏறவன் என்ன பண்றான்? டார்கெட்டை குறி வைக்கிறான், அதுல ஃபோக்கஸ் பண்றான். இப்போ அந்த அம்பை விடுறான், அந்த டார்கெட் அச்சீவ் ஆயிட்டு. இப்போ அந்த ராஜா சொல்றாரு, அறிவு யோசிக்க உதவும், ஆனா செயல் தான் வெற்றியை கொடுக்கும். அதாவது யோசனை வந்து உங்களை தயார்படுத்தும், ஆனா நீங்க செய்யற செயல் தான் உங்களுக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ ஓவர் திங்கிங் எதனால ரொம்ப பெரிய ஆபத்துன்னு சொல்றாங்க, அதை எப்படி சரி பண்ணலாம், ரெண்டுமே பாத்திரலாமா?
அந்த அதிக யோசனை உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்குது? தேவையில்லாத பயம், அதிகமான கற்பனை. அதனால என்ன நடக்குது? உங்களுடைய எனர்ஜி லாஸ் ஆகுது. உங்களுக்கு மேலேயே சில டவுட்ஸ் வருது. ஏன்னா சைக்காலஜி உண்மை என்னன்னா, உங்களுடைய பிரெயினுக்கு வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியாது, எது உண்மையான ஆபத்து, எது நம்முடைய கற்பனை ஆபத்துன்னு. இதனால உங்களுடைய பாடி ஸ்ட்ரெஸ் ஆகும், கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சிரும், நீங்க எடுக்க போற முடிவு தள்ளி போகும். அறிவாளிகள் அதிகமாக பாதிக்கிறது இந்த அதிகமான யோசனையினால தான். ஸோ இந்த ஓவர் திங்கிங்கை எப்படி மாற்றலாம்? சிம்பிளான ஒரு 5 ஸ்டெப்ஸில் பார்த்துருவோம். First one, 70% clarity. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு 70% கிளாரிட்டி வந்துட்டுனா சரி ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடணும். 100% காண்டி வெயிட் பண்ணக்கூடாது. Number 2, decision timer. சிறிய முடிவுகளுக்கு ஒரு 5 நிமிஷம் எடுத்தாலே போதும். பெரிய பெரிய முடிவுகள்னா 24 மணி நேரம் தான். உங்களுடைய முடிவுக்கான டைம் ஓவர் நீங்கள் வச்சுக்கோங்க. மூணாவது கான்ஃபிடன்ஸ். எந்த ஒரு நம்பிக்கையும் அந்த செயல்படுத்துறதுக்கு முன்னாடி வராது, அந்த செயல் நடந்ததுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ செயல்படுத்த ஸ்டார்ட் பண்ணுங்க. Number 4, fail fast learn faster. ஒரு செயல்படுத்தி அதில் ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்னா அதுலேருந்து நிறைய கற்றுக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அந்த ஃபெயிலியர் குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான், அதை தொடர்ச்சியாக்கக்கூடாது. நம்பர் 5 ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ரைட் டவுன். உங்கள் மைண்ட் ஏதோ ஒரு விஷயத்தை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா? என்னென்ன யோசிக்கிறீங்க அவ்வளோத்தையும் எழுதி வைங்க. மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம எழுதி வச்சாச்சா மைண்டு ஃப்ரீ ஆயிரும். ஒரே அறிவு ஒரே திறமை தான். ஆனால் அதை அதிக யோசனையோட வச்சிருக்காம அதை கட்டுப்படுத்தி ஒரு செயலாக மாற்றினாதான் உங்களுடைய அறிவுக்கான பலன் கிடைக்கும். யோசனையை குறைச்சிட்டு செயலை அதிகப்படுத்தணும். அதுதான் உங்களுடைய திறமைக்கான வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு இதே மாதிரியான சைக்காலஜிக்கல் கண்டென்ட் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.